பள்ளி சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. KP Munusamy, முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு அதே பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து அதிமுக சார்பில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான KP Munusamy, முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டனம் தெரிவித்து உரையாற்றினார். மேலும் அப்போது அவர் KP Munusamy, தமிழகத்தில் நாள்தோறும் பெண்களுக்கான எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இது குறித்து சட்டமன்றத்தில் பல முறை அதிமுக புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பள்ளி சிறுமிக்கு ஏற்பட்டுள்ள இந்த பாதிப்புகளுக்கு அரசே பொறுப்பேற்க வேண்டும். அனைத்து பள்ளிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட சிறுமியின் உயர்கல்வி உட்பட அனைத்து செலவுகளையும் அரசே ஏற்க வேண்டும் என்று கூறினார். பின்னர் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டும், பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறித்து புகார் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக்குமார், தமிழ்ச்செல்வன் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வேண்டும் என்ற நிலையை இந்த ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்பதை நான் இங்கே இந்த ஆட்சியாளர்களுக்கு வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், பாதிக்கப்பட்ட மாணவ செல்வம் ஒரு பெரிய பாதுகாப்பும் அதே நேரத்தில் தொடர்ந்து படிக்கக்கூடிய அளவிலே இந்த அரசும் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, பெண்கள் மாணவிகள் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அரசு உடனடியாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? அந்த துறையினுடைய உயர் அதிகாரிகளை அழைத்து இதில் எந்தெந்த சூழ்நிலையில் ஆசிரியர்கள் தவறான கண்ணோட்டத்தோடு செல்கிறார்கள், அப்படி தவறான கண்ணோட்டத்தோடு செல்கின்ற பொழுது எப்படி மாணவிகள் பாதிக்கப்படுகிறார்கள், உளவியல் ரீதியாக இந்த ஆட்சியாளர்கள் உயர் அதிகாரிகளை, இந்த கல்வித்துறை இயக்குநர்களை, அதோடு மட்டுமல்லாமல் நல்ல இந்த வகையிலே சிந்தனையுடைய பொதுநலவாதிகளை அழைத்து வைத்து எப்படியெல்லாம் கல்வித்துறையில் மாற்றங்கள் கொண்டு வந்தால் மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பதோடு சிறப்பான முறையில் கல்வியை கற்க முடியும் என்பதை இந்த ஆட்சியாளர் உணர வேண்டும்.